குமாரசாமி ராஜா அவர்களுக்கு அளிக்கும்படி தானே முன்மொழிந்தார். ஜில்லா போர்டு தேர்தல் வெற்றிக்குப் பிறகு பசும்பொன் தேவரின் புகழ் பர்மா, மலேசியா போன்ற நாடுகளுக்கு பரவியது. அங்குள்ள தமிழ் மக்களின் அன்பான அழைப்பின் பேரில் பசும்பொன் தேவர் கடல் மார்க்கமாக பர்மா சென்றார். வெளிநாட்டு தலைவர்கள் வந்தால் சூலை பகோடா எட்டாம் நம்பர் பாலத்தில் வரவேற்பு கொடுப்பது பர்மியர்கள் மரபு. அந்த வரவேற்பு மரியாதை பசும்பொன் தேவருக்கு வழங்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு நகரசபை தேர்தல் நடந்த காலம். விருதுநகரில் ஆங்கிலேய ஆதரவு பெற்ற நீதி கட்சியினர் ஆதிக்கமும் அதிகாரமும் கொடிகட்டி பறந்த நேரம். இவர்களை எதிர்த்து தேர்தலில் போட்டியிட எளிய தொண்டர் காமராஜ் அவர்களை நிறுத்தியது காங்கிரஸ் கட்சி.
அன்றைய காலத்தில் சொத்திருந்தால்தான் தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற மக்கள் விரோத சட்டத்தை ஆங்கிலேய அரசு பிறப்பித்தது. எளிய தொண்டர் காமராஜ் அவர்களுக்கோ பரம்பரை சொத்தாக ஒரே ஒரு வீடு இருந்தது. அது பொது சொத்தாக இருந்தது. ஆகவே தேர்தலில் போட்டியிட முடியாமல் கவலையில் ஆழ்ந்தார் திரு காமராஜ்.
காங்கிரஸ் தொண்டரின் இத்தகைய துன்பத்தை கேட்டறிந்த பசும்பொன் தேவர் விருதுநகருக்கு விரைந்தோடி வந்தார். விருதுநகரில் உள்ள சந்தையில் தானே ஒரு வெள்ளாட்டை விலைக்கு வாங்கி அதை திரு காமராஜ் பெயரில் சொத்தாக எழுதி பதிவு செய்து தேர்தலில் போட்டியிடச் செய்தார். இதனால் தேர்தலில் ஓட்டு போடவும் போட்டியிடவும் உரிமை பெற்றார் திரு காமராஜ்.
தியாகி வீர சாவர்கர், திரு ஜெயபிரகாஷ் நாராயணன், திரு சத்யமூர்த்தி, திரு ராஜாஜி போன்றோர் சோதனைகளை சந்திக்கும் போதெல்லாம் ஆதரவு கரம் நீட்டி அரவணைக்கும் பண்பையும் பெற்றிருந்தார் தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியல் களத்தில் பசும்பொன் தேவரின் மக்கள் செல்வாக்கு அசுர வேகத்தில் உயர்ந்தது. அவரது உணர்ச்சி மிகு உரையினால் ஆயிரக்கணக்கான தேசபக்தர்கள் உருவாகினர். அவரது அடிபிறழாத கொள்கை அடிச்சுவட்டை பின்பற்றி லட்சக்கணக்கான தொண்டர்கள் அணிவகுத்து நின்றனர். இவ்வளவு மக்கள் சக்தி கொண்ட பசும்பொன் தேவரைக் கண்ட ஆங்கிலேய அரசு திடுக்கிட்டது.
Who the hell is he? I don't know, sir.
அவரது அரசியல் செயல்பாட்டை அடியோடு அழிக்கும் வண்ணம் தேவர் எந்த பொது
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேவர் எஃப்எம்ஐ பாருங்கள்.